மன்னார் நகரிலிருந்து தெற்கே முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முத்தரிப்புத்துறை கிராமத்துக்குள் கடந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இரவு வேளையில் புகுந்த கடற்படை சிப்பாய்கள் மூவர் மடக்கி பிடிக்கப்பட்டு கிராம மக்களால் கட்டி வைத்து நையப்புடைக்கப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பதட்டத்தை தோற்றுவித்திருந்தது. இந்த சம்பவத்தின் பின்னர் முத்தரிப்புத்துறை கிராமம் மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களில் கடற்படையினர் பாதுகாப்பு கெடுபிடிகளை தீவிரப்படுத்தியதுடன் மீனவர்களின் தொழில் நடவடிக்கைகளுக்கும் கடற்படையினர் பாரிய கெடுபிடிகளை விதித்து வருவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கமைய இதுவரை நூற்றி எண்பதுக்கும் அதிகமான மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்பது மீனவர்களுடன் சென்ற ஆறு படகுகள் கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளன. சிறைப்பிடிக்கப்பட்ட மூன்று படகுகளில் மீன்கள் எதுவும் இருக்காத நிலையிலும் கூட அவை நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டுள்ளதாக மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் கடற்படையினர் தம்மை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதாகவும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
வந்தோன்னே எங்களை இந்த முத்தரிப்புத்துறை சம்பவத்துக்கு பிறகு வந்து இந்த எங்கள் தொழில் எந்த விதத்துக்கு ஒடுக்கலுமா, முத்தரிப்புத்துறை மக்களை தொழில் எந்த விதத்துக்கு ஒடுக்கலுமோ அந்த அளவுக்கு அவன் ஒடுக்கிட்டு வரான். என்ன பிரச்சனை, இந்த முத்தரிப்புத்துறை அந்த போன மாதம் பதினெட்டாம் தேதி நடந்த சம்பவத்துக்கு பிறகு அன்னைக்கு சனிக்கிழமை வந்து ஆறு போட்டை பிடிச்சி கரையை கொண்டு அதில் மூன்று போட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி மீனோட வச்சு கோர்ட்டுக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ கோர்ட் வந்து எங்களுக்கு புதன்கிழமை நடக்கும். ஏன்னா இப்போ சனி ஞாயிறு இனி திங்கள் செவ்வாயெல்லாம் லீவால் இப்போ புதன்கிழமை கோர்ட் கோர்ட்டு தான் எங்களுக்கு தெரியும் என்னென்ன முடிவு உண்டு. கடலில் வந்தோன்னா நாங்கள் ஆறு போட்டு ஒரு இடத்துல கிடந்தாங்க. அப்போ ஏழு கிலோமீட்டர் குறைஞ்ச ஒரு பிரதேசத்துக்கு நாங்கள் கிடந்தாங்க. அந்த இடத்துல மீன் வந்தாலே அப்போ மூணு போட் வந்து அந்த இடத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்து இப்போ நாங்கள் மூணு போட் வந்து சும்மா தான் கிடந்தோம். சும்மா கிடக்க அந்த மூணு போட்டையும் பாஸ் பண்ணிட்டு வந்து அப்புறம் எங்கிட்ட அந்த சும்மா கிடந்த மூணு போட்டையும் பாஸ் பண்ணி சும்மா எங்களை வச்சு மீனை கெடுத்துட்டு இருந்தோம். என்ன எதுவுமே கிடைக்கல, சும்மா பாஸ் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு அங்கே இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான். நாங்களும் போகிறோம், போய் அவன் போட்டு பக்கத்தில் போகிறோம், அவன் ஒன்றும் கேட்கல, அவன் பாட்டு திரும்பிட்டான். பிறகு ஒரு ரெண்டு மூணு மத்தியானத்துக்கு பிறகு எங்கள் எல்லாரையும் சொன்னால் சிலாவத்துல கேம்புக்கு வர சொல்லி என்ன காரணம் என்னன்னு சொல்ல இல்லை. சிலாவத்துல கேம்புக்கு அப்போ நாங்கள் ஒன்று சிலாவத்துல கேம்புக்கு வராமல் சும்மா கிடந்தோம். சும்மா கிடக்கு ஆள் நான் போட்டுக்கு இருந்து ரைவு எடுத்துட்டு வந்து விரட்டினாரு, முருகன் அடிப்பேன் அப்படி சரின்னு சொல்லி நாங்களும் கடல்ல நடந்த பிரச்சனை நடந்த வெளியில தெரியாதானே சில பேர் நாங்களும் கரையை போயிட்டோம். கரையை போன முடியுதான் எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா கரையை வழங்கி எங்களுக்கு நாங்கள் வந்தோன்னே எங்கள் மக்கள் வந்து நாலாந்தம் சொல்லி செய்து அன்றாட வாழ்க்கை செலவை போக்குறாங்க. அப்போ இப்படி வந்து டெய்லி வந்து நேவி இப்படி செய்துட்டு இருக்கிறதால இப்படி எங்களை தொழிலை வச்சு மீனக்கடுத்து டைமை பேசி இருக்கிறாங்க, எங்கள் தொழில் பாதிக்கப்படுது. எங்கள் மக்கள் எங்கள் மக்களோட அந்த வாழ்வு நிலை ரொம்ப கஷ்டத்துக்கு தான் இருக்கு. எங்கள் ஊரில் வந்தோன்னா நூற்றி எண்பது படகுக்கு மேலே இருந்து தொழில் செய்கிறாங்க. அதை நம்பி ஆயிரத்தி அஞ்சூறு குடும்பங்கள் இருக்கு.
குடும்பங்கள் தான் இருக்குது. இப்படி தொழிலை நாளாந்தம் இப்படி எங்களை வச்சு மெனக்கெடுத்துறாரு. எங்கள் இயல்பு நிலை தான் பாதிக்கப்படுதே ஒழிய எந்த வித வளர்ச்சியும் நாங்கள் காணவில்லை.
ஏற்கனவே கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட நூற்றி எண்பதுக்கும் அதிகமான மீனவர்கள் குற்றமிழைத்தமைக்கான ஆதாரங்களின்மையால் மன்னார் மாவட்ட கடற்றொழில் திணைக்களத்தினரால் விடுவிக்கப்பட்டிருந்தனர். எனினும் லஞ்சம் பெறப்பட்டு குறித்த மீனவர்கள் விடுவிக்கப்பட்டதாக தெரிவித்து கடற்படையினரால் மன்னார் மாவட்ட கடற்றொழில் திணைக்களத்துக்கு எதிராக மீன்பிடித்துறை அமைச்சுக்கும் கடற்றொழில் திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்துக்கும் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முத்தரிப்புத்துறை முருகல் சம்பவத்துடன் தொடர்புடைய கடற் சிப்பாய்கள் இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர்கள் இடமாற்றம் செய்யப்படாத காரணத்தால் மக்களை பழிவாங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக முத்தரிப்புத்துறை பங்கு தந்தை அருத்தந்தை டெனி அடிகளார் குற்றம் சாட்டியுள்ளார்.
பத்தாம் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிற்பாடான சம்பவத்தை தொடர்ந்து இங்கே இருந்த கடற்படையினர் மாற்றப்படுவார்கள் என்று நாங்கள் அறிந்திருந்தும் அவர்கள் மாற்றப்படாதனுடைய காரணத்தினாலே இங்கு இருந்தவர்கள் தொடர்ச்சியாக மக்களை பழிவாங்குகிற ஒரு செயற்பாட்டிலே ஈடுபட்டு வருகிறார்கள். அதனாலே மக்கள் பலவிதமான அசௌகரியங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆகவே இது தொடர்பாக ஏற்கனவே எங்களுடைய குருமுதல்வர் அருட்தந்தை விக்டர் சோசடிகளாருக்கு நான் அறிவித்திருக்கிறேன். கடந்த வெள்ளிக்கிழமை அதாவது ஒன்பதாம் தேதி எங்களுடைய சுருக்குவலை மீனவர்கள் கடலுக்கு சென்றபோது ஆறு மீன்பிடி படகுகள் கைது செய்யப்பட்டன. அவற்றிலே மூன்று மீன்களோடும் மூன்று மீன் இல்லாமலும் கைது செய்யப்பட்டது. எந்த விதமான காரணமும் இல்லாமல் இவை கைது செய்யப்பட்டன. இந்த சுருக்கு வலைகள் எல்லாம் அரசாங்கம் எதிர்பார்க்கின்ற அல்லது அரசாங்கத்துடைய அறிவுறுத்தல்களுக்கு அமைவான அளவு பிரமாணங்களோடு காணப்படுகின்றது. சட்டவிரோதமான மீன்பிடி ஒன்றையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை. அப்படி இருந்தும் கடற்படையினர் தேவையில்லாமல் மக்களை அலைச்சலில் ஈடுபடுத்துவதால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்கள் தான், கொஞ்சம் காலங்கள் தான் நாங்கள் தொழில் செய்ய முடியும். ஆக இந்த நாட்களுக்குள்ளே நாங்கள் தொழில் செய்யவில்லை என்றால் பிறகு க வருகிற ஆறு மாதங்களுக்குள்ளே நாங்கள் தொழில் செய்ய முடியாது. ஆகவே இந்த நாட்களில் இப்படி எங்களை போட்டு அலக்களிப்பது, இந்த மக்களை போட்டு அலக்களிப்பது ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவும் இடையூறாகவும் மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அவர் மக்களுக்கும் தொழிலுக்கு போவதற்கு தொழிலாளர்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள். அத்தோடு அன்றைய நாளிலே தங்களுடைய ஆயுதத்தையும் தூக்கி அவர்களுக்கு எதிராக, என்னுடைய மக்களுக்கு எதிராக, மீனவர்களுக்கு எதிராக காட்டியதாக மக்களிடமிருந்து நான் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதை நிச்சயமாக மக்கள் வெளியிலே சொல்வதற்கு பயப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் அச்சுறுத்தப்படுவதனாலே அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ளே போவதற்கு பயப்படுவார்கள்.
கடற்படையினருக்கும் முத்தரிப்புத்துறை கிராம மக்களுக்கும் கடந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு ஏற்பட்ட முருகல் சம்பவம் தொடர்பில் போலீசாரால் பெயர் குறிப்பிடப்பட்ட ஆறு பேரை தாம் கைது செய்ததாக போலீசார் வெளியிட்ட அறிக்கை பொய்யானது எனவும் அருட்தந்தை டெனி அடிகளார் கூறுகின்றார்.
போலீசாருடைய அறிக்கையின்படி அந்த சம்பவத்துக்கு பிற்பாடு தாங்கள் எங்களை கைது செய்ததாக, எங்களில் இருக்கிற அந்த ஆறு பேரை கைது செய்ததாக அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் கைது செய்யப்படவில்லை. நாங்கள் அவர்கள் எல்லோரையும் நீதிமன்றத்திலே கொண்டு போய் கொடுப்பதற்கான முயற்சிகளை தான் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் போலீஸ் பெரியவர்கள், மன்னாரில் உள்ளவர்களும் மன்னார் பொறுப்பாக இருக்கிறவர்கள், சிலாவத்துறையில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டதற்கு அமையத்தான் நாங்கள் அவர்களை கொண்டு போய் அங்கே ஒப்படைத்தோம். யாரும் கைது செய்யப்படவில்லை. கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்படவில்லை. நாங்களாகத்தான் கொண்டு போய் அவர்களை அங்கே கொடுத்தோம். அந்த பிழையான கருத்தை மாற்றிக்கொள்ளும்படி அந்த பிழையான கருத்தை உங்களுக்கு நான் தெளிவு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
கடற்படை சிப்பாயை தாக்கிய சம்பவம் தொடர்பில் போலீசாரால் பெயர் குறிப்பிடப்பட்டு சரணடைந்த ஆறு சந்தேக நபர்கள் உள்ளிட்ட ஒன்பது பேரும் பிணையில் செல்வதற்கு மன்னார் நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் குறித்த சந்தேக நபர்களை அடையாளம் காட்டுவதிலும் கடற்படையினருக்கு பாரிய குழப்பங்கள் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. IBC Tamil செய்திகளுக்காக சிவசிதம்பரம் கிருபா.